அமைதியாக போகிறான் அமைதியாக போகிறான்றதுனால பயந்துட்டு போகலடா. வாழ்க்கை பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்புக்காக தான் ஒருத்தன் ஒதுங்கி போகிறது, அமைதியாக போகிறதுலாம். உங்களை மாதிரி போக்கத்து தெரிஞ்சதுன்னா என்ன வேணா இறங்கலாம்டா. நாங்களும் இறங்கணும்னு நினச்சா இறங்குவோம், அதான் நடக்கும். ஸ்டிக்கர் பிக்கிறதுக்கு போய் போலீஸ்னா ஸ்டிக்கர் பிக்கிறது என்ன செக்ஷனில் போடுவீங்க? எனக்கு கொடுத்த லேப்டாப்பு நான் ஸ்டிக்கரை பிக்கிறேன், என்ன செக்ஷன் போடுவீங்க? பைத்தியக்காரனுங்க. அதான் பொங்கலுக்கு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் நிதி சதி செய்து விட்டது. வேற வழியே இல்லை, இந்த தடவை பண்ணலன்னா ஒரு வழி ஆகிடும் அப்படின்ட்டு மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்க. கரண்ட் பில் ஏன் ஏற்றுறீங்க? அவங்க கையெழுத்து போட்டதுனால தான் நாங்கள் ஏற்றுறோம். அவங்க கையெழுத்து போட்டு நாலு வருஷமாக ஏற்றலையே. அவங்க ஆட்சி சரியில்லைன்னு தானே உங்களுக்கு கையில் கொடுத்தோம். நீங்கள் இதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்தோம், அதுக்கு அவங்களே கண்டினியூ பண்ண விட்டுருவோம். இலவச சசிமான் சொன்னார்ல, ஏன்னா எங்கள் வரி பணத்தை எங்களுக்கு கொடுக்குது இலவசமா அப்படின்னு. அது ஜெயலலிதா காலத்திலே விலை இல்லான்னு மாற்றிட்டாங்க. இவங்க தான் ஓசி பஸ்ஸுன்னெலாம் சொல்லியிருந்தாங்க, வாயால் கட்டாங்க. செந்தில் வேலாம் அப்படி தான். அவர் பேச விட்டீங்கன்னா இது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் பேசிட்டு பாயிண்ட் பேசும்போதே பார்த்தீங்கன்னா செல்லை நோண்டிட்டு இருப்பாங்க. என்னன்னா அங்கேருந்து தகவல் வரும், இதை பேசணும் இதை பண்ணணும்னு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பத்திரிகையாளராக இருந்தீங்கன்னா அந்த போர்வையில் வந்து திமுக ஆதரவாக பேசுவீங்க, அதெல்லாம் உங்கள் உரிமை. அதுக்குள்ளெல்லாம் நம்ம தலையிட விரும்பல. பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிட்றோம், சாப்பிட்டு போ. இந்த சேனல்காரங்க இருக்காங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இவனுங்களை தான் சொல்லுவேன். இவனுங்க தான் இந்த வேலையை பண்ணுறது, பத்திரிகையாளர்னு போடுறான். பார்க்கலன்னு என்ன பண்ணுறான், டிபேட்டில் பேசுனது மட்டும் துண்டா எடுத்து தனியாக போடுறான். சாட்டை அடி கொடுத்த மணி, தகித்த செந்தில், அலற விட்ட இவரு, அந்த மாதிரி ஏதாவது தலைப்பை கொடுத்து யூடியூப்ல போடுறான். போட்டு அதில் காசாகிறான். ஏன்னா இவன் இந்த டிவி எவனும் பார்க்கறது இல்லை. இந்த மக்கள் மன்றத்தில் சேரை தூக்குறது, கீழே ஆடியன்ஸு பாதியில் நிறுத்துறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. என்னைக்கு இந்த மேலே பேசுகிறவங்களை அடிக்க போகிறாங்கன்னு தெரியல, அதுவும் நடக்கும். இந்த மாதிரி போலீஸ் இது தடை பண்ணணும், சட்டம் ஒன்றும் பிரச்சனை வரும். ஏன்டா விஜயை விட மாட்டேங்கிறீங்க? அந்த ஆள் வீட்டில் பேண்ட்டு மாட்டுறதுலேருந்து காரில் ஏறி வந்த வரைக்கும் கூட கேமரா வச்சுட்டே போகிறோம். ஏன்னான்னு கேட்டால் டிஆர் இதில் தான் சார் போகுது, எல்லாம் பார்க்குறான் சார்.
நேற்று ஸ்டாலின் அவர்கள் மறைமுகமாக ஜனநாயகம் படத்தோடைய ரிலீஸுக்கு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு.
தலைவரே பிஜேபி தானே அடிங்க, ஏன்னா நம்மளெல்லாம் ஈடி கீடின்லாம் இருக்குது. விஜய் இதுவும் சொன்னால் ஒரு இளைஞர் ஓட்டு ஒரு ஐயாயிரம் ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒன்று, ஆ ஆ ரைட் ரைட் போடுங்க.
செங்களம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசியிருக்கேன். தொடர்ந்து திமுகவோட செயல்பாட்டை பற்றி பேசுறதுக்காக முத்தலீப் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். திமுகவுடைய செயல்பாடுன்றதை தாண்டி ஆளுகின்ற அரசு அதுதான் நமக்கு.
ம்
நமக்கு இந்த கட்சி அந்த கட்சிலாம் கிடையாது. நம்முடைய விமர்சனம் ஆளுகின்ற கட்சி.
கண்டிப்பாக சார்.
நாளைக்கு அதிமுக வந்தாலும் அதே விமர்சனம் தான் இருக்கும்.
இல்லை கண்டிப்பாக. இப்போ திமுக வந்து ரூலிங் பார்ட்டியாக வந்ததுலேருந்து பொங்கலுக்கு நாங்கள் வந்து இத்தனை ரூபா கொடுக்குறோம் அத்தனை ரூபா கொடுக்குறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் திமுகவை எதிர்கட்சியாக இருக்கும்போது தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. ஆனால் இந்த முறை மூவாயிரம் கொடுக்குறாங்க. போன வருஷம் கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் கொடுக்கல.
ம்
என்ன சார் நோக்கமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மொத்தமாக ஐயாயிரம் ரூபா கொடுத்துக்குறாங்களா, அது பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
இது ஜோக் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அந்த பீரியடில் ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு இந்த ரெண்டு லாக்டவுனு,
ம்
பெரிய அளவில் வரி வருவாயோ எதுவும் கிடையாது. பெரிய கஷ்டத்தை அனுபவிச்ச டைம். அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அதை கொடுக்குறாங்க. ஒரு உதயநிதிலாம் பயங்கர கொந்தளிச்சிட்டாப்புல, ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க ஆச்சா புச்சான்னு. அந்த நேரத்தில் தங்கம் விலை வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா இருக்கும் ஒரு பவுன். நாற்பதாயிரம் ரூபா கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
ம்.
அப்போ நாற்பதாயிரம் ரூபா இருக்கிற இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு? ம் பத்தில் ஒரு பத்தில் கூட இல்லை, எட்டில் ஒம்பதில் எட்டில் ஒரு பங்குன்னு வச்சிங்களேன்.
ம்.
அதே தங்கம் இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா, அதில் எட்டில் ஒரு பங்குன்னா எவ்வளோ பார்த்துங்க, பன்னெண்டாயிரரூவா கொடுக்கணுமா?
ம்.
அன்னைக்கு ஐயாயிரரூவா கேட்டவங்க இன்னைக்கு ஐயாயிரரூவா கொடுக்க வேண்டியது தானே. மொதல் வருஷம் ஐயாயிரரூவா ஆயிரரூவா கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு நம்ம நண்பர் தான் ஒருத்தர் ஃபோட்டோ ஒன்று எடுத்திருந்தார், கன்னியாகுமரி சேர்ந்த ஃபோட்டோகிராஃபர், நம்ம நண்பர். அவர் கொஞ்சம் வித்தியாசமாக எடுப்பார், எடுக்கக்கூடியவர். அந்த அம்மா கையில் வச்சு சிரிக்கிற மாதிரி இருக்கும், முகம் ஃபுல்லாக அந்த கோடு இருக்கும், சுருக்கம்.
ம். ம்.
அந்த ஃபோட்டோ இவங்க தூக்கிக்கின்னு பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு அந்த அம்மா வந்து இது பண்ணாங்க. இதே மாதிரி மகளிர் உரிமை தொகைக்கு பிரச்சாரம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? இந்த ஆயிரம் ரூபா வச்சுக்கிட்டு என் கணவர் கிட்னியால் பாதிக்கப்பட்டிருக்காரு, இந்த ஆயிரம் ரூபா நான் சேர்த்து வச்சு அமெரிக்கா கூட்டு போய் சிகிச்சை கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் நான் வந்து என் பையனை டாக்டர் படிக்கணும்னு நினச்சேன், இந்த ஆயிரம் ரூபாயில் வந்து நான் சேர்த்து வச்சு என் பையனை டாக்டர் இந்த மாதிரிலாம் உருட்டினாங்க. இது பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுன்னு அப்போவே கேட்டவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அதை விட்டு விட்டு ஆயிரரூவா ஆயிரரூவா கொடுத்தாங்க. போன வருஷம் அதுவும் கொடுக்கல. என்னென்னா ஒரு ஆணவம், நாங்கள் அப்படி தான் அப்படின்னு. கார் ரேஸ் நடத்துனாங்களே சென்னையில், எவ்வளோ எதிர்ப்பு வந்தது. ஏங்க அம்மா உணவகத்துக்கே முப்பத்தொம்போது கோடி தான், கார் ரேஸுக்கு இவ்வளோ அமௌண்ட்டை போட்டு செலவழிக்கிறீங்களே, இது யாருக்கு? அதாவது ஒரு கேமே கிடையாது இது. எஃப் ஒன்று தான் கேம். எஃப் ஒன் நடத்துகிற அளவுக்கு இந்தியாவுக்கெல்லாம் வசதியே கிடையாது. அதெல்லாம் யூரோப் கண்ட்ரிஸும் தான் நடத்துவாங்க. அப்போ இது எஃப் ஃபோர்ன்றது ஐபிஎல் மேட்ச் மாதிரி பணக்காரங்க சேர்ந்து அவங்களுக்குள்ளே நடத்திக்கிறது ஜாலிக்கு. கார் வச்சுருப்பான், நல்ல கார் வாங்குவான், அப்புறம் திமிரு எடுத்து போய் ரோட்டில் ரேஸ் ஓட்டுவான், அப்புறம் திமிரு எடுத்து போய் யோசிப்பான் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ரேஸ் பண்ணா என்ன அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணுறது தான் அந்த எஃப் ஃபோர். அதுக்கு தனி ரோடு இருக்கணும், தனி டயரே தனியாக இருக்கணும், அந்த காரு அந்த காரே தனியாக இருக்கணும். இந்த மாதிரி இது பார்க்குறதுக்கே கட்டணம் வச்சாங்க பார்த்தீங்களா? பக்கத்தில் ரெண்டு ஹாஸ்பிட்டல், ஜிஹெச், ஓமந்தூரார்.
ம்.
அது ஆம்புலன்ஸ் போகிற ரூட்டை தான் மறித்து பண்ணாங்க. அவ்வளோ எதிர்ப்பு, ஆனால் நடத்துனாங்க. யார் கேட்டால்? தமிழக மக்கள் கேட்டாங்களா? இல்லை சென்னை வாழ் மக்கள் கேட்டாங்களா? இல்லை சென்னை வாழ் ஐடி கார்டர் அங்கங்கெல்லாம் ஒர்க் பண்ணுற இளைஞர்கள் கேட்டாங்களா? அவர் உதயநிதிக்கு பிடிச்சிருந்தது பண்ணார். இந்த வருஷம் பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல? பண்ணால் என்ன ஆகும் தெரியும். அப்போ அந்த இது இருக்குல்ல ஆணவம், நாங்கள் பண்ணுவோம். தேர்தல் நெருக்கத்தில் ஐயோயோ பண்ணால் சிக்கல், அதனால் வேணாம். இது இதோடைய விலை இது மாதிரி இதுதான். அந்த போன வருஷம் பொங்கலுக்கு காசு கொடுக்காது, இந்த வருஷம் பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாம்னு நினச்சாங்க. ஏன் சொல்கிறேன்னா, ராபின் சர்மான்னு ஒருத்தர் இவங்களுக்கு ஐபேக் மாதிரி ஐபேக்லேருந்து பிரிஞ்சு வந்தவர். ஐபேக்கும் ஒர்க் பண்ணுது, பிரிஞ்சு வந்தவரும் ஒர்க் பண்ணுறாரு. இன்னும் ரெண்டு க கம்பெனி ஐபேக்லேருந்து பிரிஞ்சாலும் அதையும் கூப்பிட்டு சேர்த்துக்குவாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கம்பெனி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுது பெண்ணோட சேர்த்து. அந்த ராபின் சர்மா இவர் ஷிண்டேக்கு மகாராஷ்டிராவில் ஒர்க் பண்ணார். அப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க ஒரு ஃபேமிலிக்கு தீபாவளிக்கு. அதுக்கு பேர் பேட்டி பேகனும் அது ஒரு திட்டம். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அது ஷிண்டேக்கு பெரிய அளவில் யூஸ் ஆச்சு. அந்த மாதிரி இந்த பொங்கலுக்கு பத்தாயிரரூவா வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் நிதி சதி செய்து விட்டது. ஒன்றுமே மூவாயிரம் கொடுக்கறதுக்கே மூணு நாள் உக்காந்து கூட்டம் போட்டுலாம் யோசிச்சு வேறு வழியே இல்லை, இந்த தடவை பண்ணலன்னா ஒரு வழி ஆகிடும் அப்படின்ட்டு மூவாயிரரூவா கொடுத்தாங்க. இதுதான் நடந்தது. இப்போ மூவாயிரரூவான்றது என்ன ஆணவம் பாருங்கள், பன்னெண்டாயிரரூவா கொடுக்கணும் நியாயப்பிரகாரம். அதாவது அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்த அந்த பண மதிப்பை கணக்கில் வச்சிங்கன்னா இப்போதைக்கு பன்னெண்டாயிரரூவா கொடுக்கணும்.
ஆமா.
ஆனால் கொடுக்குறது மூவாயிரரூவா.
இல்ல சார், அதுக்கு ஈடு இணையா தான் இப்ப லேப்டாப் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட
ஏங்க இது என்ன எங்கள் கதையாக இருக்குது? லேப்டாப்பு ஜெயலலிதா பீரியடில் கூட கொடுத்தாங்க.
என்ன சார் நிப்பாட்டினதே அதே ஏடிஎம்கே பீரியட்ல தானே சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிப்பாட்டினதை இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க.
சரி, ஆமாம், நீங்கள் தொடர வேண்டியது என்ன இருபத்தொன்னுல நீங்கள் சொல்லித்தானே வந்தீங்க, லேப்டாப் அல்ல டேப் கொடுப்போம் சொல்லித்தானே வந்தீங்க.
ம்.
நீங்கள் தொடர வேண்டியதானே? கரண்ட் பில் ஏன் ஏற்றுறீங்க? அவங்க கையெழுத்து போட்டதுனால தான் நாங்கள் ஏற்றுறோம். அவங்க கையெழுத்து போட்டு நாலு வருஷமாக ஏற்றலையே, நீங்கள் எல்லாம் ஏற்றுனீங்க வந்தோடனே. கையெழுத்து போட்டவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே போட்டாங்க. நாலு வருஷம் ஒரு ரூபா கூட ஏற்றலையே கரண்ட் பில்லு. நீங்கள் வந்த மொதல் வருஷத்துலேருந்து ஏற்றிக்கினே இருக்கீங்களே. இந்த வருஷம் மட்டும் வீட்டுக்கு ஏற்றலை, கமர்ஷியலுக்கு ஏற்றியாச்சு. இதெல்லாம் என்ன கணக்கு இது? நாங்கள் வந்து அவ அவர்கள் ஆட்சியில் அவங்கள நிறுத்த சொல்லுன்ற மாதிரி அவங்க ஆட்சியில் அவங்க ஆட்சி சரியில்லைன்னு தானே உங்களுக்கு கையில் கொடுத்தோம்.
மத்திய அரசு அழுத்தம் கொடுக்குது இல்லை சார்.
நீங்கள் இதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்தோம், அதுக்கு அவங்களே கண்டினியூ பண்ண விட்டுருக்கோம். அதெல்லாம் வந்து ரொம்ப வாய் இருக்குன்னு சொல்லிட்டு இவர்கள் வாய் விற்பனர்கள்னு சொல்லுவாங்கல்ல, வாயை வச்சே வளர்ந்த கட்சின்னு அந்த இதுதான்.
இல்லை சார், இப்போ மாணவர்கள் அந்த லேப்டாப் வாங்கினதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்களுடைய புகைப்படமாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தெல்லாம் அழிச்சிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை ஈடுபட்டிருக்காங்க. விஜய் அவர்களுடைய ஃபோட்டோ ஓட்டக்கூடிய இடத்துல இருக்காங்க. இது சம்மந்தப்பட்டு திமுகவினுடைய உடன்பிறப்புகள் ட்விட்டர் பக்கத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நடவடிக்கை வந்து எச்சரிக்கணும், காவல்துறை வந்து கவனிங்கன்னு சொல்லி டிஎன் போலீஸை டேக் பண்றாங்க. சம்மந்தப்பட்ட லேப்டாப்போட நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு வாரண்டி கிளைம் பண்ண முடியாது, போட்டோ அழிக்காதீங்கன்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஃபோட்டோவுக்கும் வாரண்டிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இன்னொன்று, ஜெயலலிதா காலத்தில் கொடுத்த ஸ்டிக்கரில் கூட ஜெயலலிதா ஸ்டிக்கரை பிச்சாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம். நீங்கள் கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன நீங்கள் அதுக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க? உங்களுக்கு இலவசமான அது கூட அப்படின்னது விலையில்லா மடிக்கணினின்னு கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன நீங்கள் அதை பற்றி கவலைப்படுறீங்க? அவன் வாங்கிட்டு போய் பக்கத்தில் சாக்கடை திறந்து உள்ளே போட்டு போனால் கூட நீங்கள் கேட்க முடியாது. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்டீங்கல்ல, பின்னாடியே இருப்பீங்களா? உங்கள் அப்பா உங்களுக்கு ஒரு சட்டை எடுத்து கொடுக்குறாரு, நீங்கள் போடுறீங்களே, என்னடா அப்படி இருக்கு, பட்டன் முழுசாக போடுறா, அயன் பண்ணி போடுறா, எவ்வளோ கஷ்டப்பட்டு சட்டை எடுத்து கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தான்னா, நைனா என்ன பண்ணுற நீ சும்மா அந்த வேலையை பண்ணுகிற.
இதெல்லாம் எங்கள் அப்பாவோட உழைப்பில் வந்தது, அதனால எங்கள் அப்பா கவலைப்படுவார் சார்.
சரி, அப்படி அப்போ கூட நமக்கு என்ன கோவம் வரும், என்ன ஒரு சட்டை எடுத்து கொடுத்துட்டு பின்னாடியே நின்றுக்கிற அப்படின்னு கேட்போமா? கேட்க மாட்டோம்.
கண்டிப்பா.
இது கவர்மெண்ட்டு காசு, எங்கள் வரி பணத்துலேருந்து எங்களுக்கே கொடுக்குறீங்க, அதனால தானே விலையில்லா இலவசம் சசிமான் சொன்னார்ல, ஏன்னா எங்கள் வரி பணத்தை எங்களுக்கு கொடுக்குது இலவசமா அப்படின்னு. அது ஜெயலலிதா காலத்திலே விலை இல்லான்னு மாற்றிட்டாங்க. இவங்க தான் ஓசி பஸ்ஸுன்னெலாம் சொல்லியிருந்தாங்க, வாயால் கெட்டாங்க. அப்போது இது வந்து இது ஒன்று. ரெண்டாவது ஸ்டிக்கர் பிக்கிறது ஒட்டுறதுன்றதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டங்க. இதெல்லாம் போயிட்டுன்னு போலீஸ் வேலைன்னா கஞ்சா விற்கிறத சொல்லு, போதை பழக்கம் அதிகமாக ரோட்டில் போட்டு அடிக்கிறான், எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. இப்போ கூட வேலூரில் ஒரு மூணு பேர் காலையில் அஞ்சு மணிலேருந்து எல்லாரும் போகிற வரவங்களை அடிச்சிட்டு இருக்கிறான், கடையெல்லாம் அடித்து சூறையாடுறான். போலீஸு வரவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக வந்து போலீஸ் அவங்களை பிடிக்குது. யார் யாரை கேட்க முடியும்? நம்ம போய் பொதுமக்கள் போய் கேட்க முடியுமா? அவன் ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்து வீடு பூந்து அடிப்பான். என்ன பண்ண முடியும்? என்ன ஒரு ரெண்டு கேஸ் போடுவீங்க, உள்ளே போவான், போயிட்டு வந்து மிரட்டுவான். அதனால தானே பொதுமக்கள் யோசிக்கிறாங்க. ஒரு படத்தில் விஜய் சேதுபதி படத்தில் வசனம் வரும், அமைதியாக போகிறான் அமைதியாக போகிறான்றதுனால பயந்துட்டு போலடா, வாழ்க்கை பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்புக்காக தான் ஒருத்தன் ஒதுங்கி போகிறது அமைதியாக போகிறதுலாம். உங்களை மாதிரி போக்கத்து தெரிஞ்சதுன்னா என்ன வேணா இறங்கலாம்டா, நாங்களும் இறங்கணும்னு நினச்சா இறங்குவோம், அதான் நடக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் பரவிட்டு இருக்குது. அதுக்கு போலீஸை வச்சு பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஸ்டிக்கர் பிக்கிறதுக்கு போய் போலீஸ்னா ஸ்டிக்கர் பிக்கிறது என்ன செக்ஷனில் போடுவீங்க? எனக்கு கொடுத்த லேப்டாப்பு நான் ஸ்டிக்கரை பிக்கிறேன், என்ன செக்ஷன் போடுவீங்க? பைத்தியக்காரனுங்க அதான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் பேட்டியோட ஆரம்பத்தில் சொன்னீங்க திமுக அரசாங்கம் இருந்தாலும் அதிமுக அரசாங்கம் யார் வந்தாலும் நாங்கள் விமர்சனம் பண்ண போகிறோம்னு டேரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஆனால் செந்தில்வேல் போன்ற ஆட்கள் இவங்க எல்லாருமே திமுகவோட பின்புலத்தில் இருந்துட்டு திமுக அடையாளத்தில் இருந்துக்கிட்டு டிவி சேனலில் போய் பேட்டி கொடுக்கும்போது பத்திரிகையாளர்னு ஒரு டேக் போட்டு உட்காடுறாங்க. அந்த டேகை வந்து அவங்க சப்போஸ் அந்த டிவி சேனலில் ஏதோ ஒரு முன்னுக்கு முரணான விஷயம் நடக்குதுன்னா, நேற்று நைட்டு செந்தில் செந்தில்வேல் என்ன பண்ணிருக்காருன்னா, சேகர் பாபுவோடைய தொண்டர்களை கூட்டு வந்து பிஜேபி சம்மந்தப்பட்ட தொண்டர்களை போட்டு அடிச்சிருக்காங்க. இது நம்ம எப்படி பார்க்கறது நம்ம?
நான் இந்த யூடியூப் பேட்டிகள் இந்த மாதிரிலாம் வரும்போது டிபேட்டுக்கு என்னை கூப்பிட்டாங்க. ரெண்டு மூணு சேனலில், முன்னணி சேனல்லே கூப்பிட்டாங்க.
ம்
நான் வரலங்கன்ட்டேன். இந்த நிலைய வித்வான்கள் மாதிரி சண்டை போடுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா நாலு பேரை உட்கார வைக்கிறீங்க, ஒருத்தன் பத்திரிகையாளர்னு உட்காந்துருப்பான், அவன் திமுக ஆதரவாளர். இன்னொருத்தன் தோழமை கட்சின்னு உட்காந்துருப்பான், அவனும் திமுக ஆதரவாளர். இன்னொருத்தர் திமுகலேருந்து வந்திருப்பார், அவரும் திமுக ஆதரவாளர். இன்னொருத்தர் அரசியல் விமர்சகர்னு வந்திருப்பார், அவரும் திமுக ஆதரவாளர். இதில் நடுவில் நம்ம போயிட்டு நியாயம் பேசணும்னா நாலு பேரும் போட்டு மொத்துவாங்க. இது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா நெறியாளர் போட்டு மொத்துவார். இது எனக்கு பிடிக்காத விஷயம். ரெண்டாவது, இந்த தவெக, பாஜக, அதிமுக இந்த மூணுலேருந்து யாரையா ஒருத்தரை கூப்பிட்டு வச்சுக்கிறது, வெளு வெளு வெளுன்னு வெளுக்கிறது. இதில் இந்த கிரிஞ்சின்னு வாங்கல்ல, சில பேர் பேசினால காண்டாயிடும். இந்த சரவணன் ஒருத்தர் இருக்கார்ல திமுகவில், அவரால் நீங்கள் ஒரு கொலை குற்றவாளியை நீங்கள் உண்மையை வர வைக்கணும்.
ம்
திருடிட்டான், பயங்கர கொலை குற்றம் பண்ணிட்டான், திருடிட்டான், அவன்கிட்ட உண்மையை வர வைக்கணும், அடிக்கலாம் தேவையில்ல. உன்னை உட்கார வச்சு அவர் எதிரில் உட்கார சிரிக்க விட்டீங்கன்னா போதும், ஐயா உண்மையை சொல்லிடுறேன் ஐயா, அவரை சிரிக்க வேணான்னு சொல்லுங்கன்ற அளவுக்கு அவர் சிரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதாகும். இது ஒன்று. செந்தில் வேலாம் அப்படி தான், அவர் பேச விட்டீங்கன்னா இது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் பேசிட்டு பாயிண்ட் பேசும்போதே பார்த்தீங்கன்னா செல்லை நோண்டிட்டு இருப்பாங்க. என்னன்னா அங்கேருந்து தகவல் வரும், இதை பேசணும் இதை பண்ணணும்னு.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பத்திரிகையாளராக இருந்துக்குங்க, அந்த போர்வையில் வந்து திமுக ஆதரவாக பேசுங்க, அதெல்லாம் உங்கள் உரிமை, அதுக்குள்ளெல்லாம் நம்ம தலையிட விரும்பல. பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிட்றான், சாப்பிட்டு போ. ஏன்னா உனக்கு தனியாக ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் விதி மீறிய செயல். கார் கொடுக்குறது இல்லை, ஆஃபீஸ் கொடுத்த சொல்கிறான். அப்போ இவர் எப்படி வந்தார் எல்லாம் இதெல்லாம் அது அவர் திமுக ஆதரிக்கிறாரு, திமுக ஆளர்னு போட்டுக்கலாம். ஆனால் பத்திரிகையாளர்னு போட்டு இதில் கொடுமை என்னென்னா, அவங்களெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். இந்த சேனல்காரங்க இருக்காங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இவனுங்களை தான் சொல்லுவேன். இவனுங்க தான் இந்த வேலையை பண்ணுறது, பத்திரிகையாளர்னு போடுறது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த இது இல்லாமல் மக்கள் மன்றம் புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறானுங்க. ஏன்னா இதில் டிபேட் எவனும் பார்க்க மாட்டேங்கிறான். பார்க்கலன்னு என்ன பண்ணுறான், டிபேட்டில் பேசுனதை மட்டும் துண்டாக எடுத்து தனியாக போடுறான். சாட்டை அடி கொடுத்த மணி, தகித்த செந்தில், அலற விட்ட இவரு, அந்த மாதிரி ஏதாவது தலைப்பை கொடுத்து யூடியூப்பில் போடுறான். போட்டு அதில் காசாகிறான். ஏன்னா இவன் இந்த டிவி எவனும் பார்க்கறதில்ல. வெறும் விஜய் வந்தால் மட்டும் டயரில் கேமரா வைக்கிறான் தெரியுமா? என்ன ஆச்சு ரமேஷ், இப்போ தான் டயர் காற்று சுத்த ஆரம்பிக்குது ரமேஷ், விஜய் தான் காலால் தானே நடந்து வந்திருக்கிறார், தன் கையால் தானே கதவை திறந்தார், அப்படியே ரமேஷ் அதிர்ச்சி மிகு வசனம் சொல்றீங்களா அப்படின்னு இதை எடுத்துக்கிட்டு இதுக்கு பின்னாடி தான் இதில் மட்டும் தான் போதான். ஏன்டா விஜயை விட மாட்டேங்கிறீங்க? அந்த ஆள் வீட்டில் பேண்ட்டு மாட்டுறதுலேருந்து காரில் ஏறி வந்த வரைக்கும் கூட கேமரா வச்சுட்டே போகிறோம். ஏன்டான்னு கேட்டால் டிஆர் இதில் தான் சார் போகுது, எல்லாம் பார்க்குறான் சார் அப்படின்னு. இது ஒரு பார்ட் வச்சிங்களா. இப்போ இந்த டிஆர்பி இந்த டிபேட்டு கிபேட்லாம் எவனுமே பார்க்கறது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, நாங்களே உங்களை தேடி வரோம், எங்கே போவே வா அப்படின்ட்டு மக்கள் மன்றம் அப்படின்னு வச்சுட்டு ஒருத்தர் நடுவில் உட்காந்துக்கிறது. இந்த சைடு திட்டுறதுக்கு மூணு பேர், அந்த சைடு திட்டுறதுக்கு மூணு பேர். அது வழக்கமான நிலை வித்வான்கள் தான். தாவாய்க்கால வந்து இந்த லயோலா மணி, ரமேஷ், இந்த மாதிரி. இப்போ புதுசாக ஒருத்தர் சேர்ந்துக்கிறார், பெரிய நிலை வித்வான், நீண்ட அனுபவம் பெற்ற நிலை வித்வான், அந்த யார் நாஞ்சில் சம்பத்து. நேற்று அவரும் தான் அதில் இருந்திருக்காரு, வெளியே வராதுன்ட்டாங்க.
அவரும் தான் இருந்தாரு.
அவரு சார் எத்தனை தடவை அவர் பார்த்துருப்பாரு, நான் வெளியே வரலன்னு.
ம்.
இவர் சூர்யா தான் வந்து அடி வாங்கினாப்புல. இதில் இருந்து பாஜகலேருந்து சூர்யா, ப்ரொஃபஸர் கல்யாண சுந்தரம், அதிமுகலேருந்து கல்யாண சுந்தரம், ப்ரொஃபஸர் சீனிவாசா, அதிமுகலேருந்து கல்யாண சுந்தரம், ப்ரொஃபஸர் கல்யாண சுந்தரம், இன்னும் கோவை சத்யம், அந்த மாதிரி.
சீனிவாசன்.
திமுகலேருந்து இந்த செந்தில், ஆளூர் ஷானவாஸ், அவரை வந்து நீங்கள் விடுதலை சிறுத்தைன்னு பார்க்கக்கூடாது, திமுக தான் பார்க்கணும்.
ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் பேர் இப்படி தான் இந்த பொன்ராஜி அது இதுன்னு இந்த விவாதமே சில சமயம் அவங்களுக்குள்ள ஜாலியாக போகிறதையும் பார்த்துருக்கேன். நம்ம அந்த இடும்பவனம் கார்த்திகி இவங்கெல்லாம் தா நாம் தமிழர் கட்சி சில சமயம் ஜாலியாக போவோம், சில சமயம் பெருசாக சண்டைலாம் வந்துடும். இதில் ரொம்ப முண்டி அடிக்கிறது யாருன்னா செந்தில்வேல். அவருக்கு கருத்தை மற்றவங்க பேச விடாமல் கத்தி இதெல்லாம் பண்ணது போக, இந்த சூர்யா என்ன பண்ணுவார்னா அமைதியாக அப்படியே தூங்கின மாதிரியே பேசிகிட்டு இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மத்திய அரசு ஐம்பது கோடி ரூபாய்னு டேட்டா சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ இவரை ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ ரெண்டு பேருக்கும் நேற்று முட்டிக்கிட்டு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நான் ஆரம்பத்திலே சொன்னேங்க, பல பேட்டியில் சொல்லியிருக்கேன், இந்த மக்கள் மன்றத்தில் சேரை தூக்குறது, கீழே ஆடியன்ஸு பாதியில் நிறுத்துறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. என்னைக்கு இந்த மேலே பேசுகிறவங்களை அடிக்க போகிறாங்கன்னு தெரியல, அதுவும் நடக்கும். இந்த இது சேனல்கள் இந்த இதுக்கு இது மாதிரி போலீஸ் இது தடை பண்ணணும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் வண்ட வண்டியாக திட்டானா நீங்கள் என்ன வண்ட வண்டியாக திட்ட போறீங்க அப்படின்னு. பெரும்பாலும் டிபேட்டே அப்படி தானே போகுது.
ம்.
அவர் திட்ட, இருங்க இருங்க உங்களுக்கு கொடுத்த நேரத்தில் நீங்கள் திட்டுங்க, இப்போ இவரை திட்ட விட்றேன் அப்படின்னு திட்டுறது பார்த்தீங்களா? அந்த ஆங்கருங்களாம் எனக்கு நல்லா தெரியும் எவ்வளோ அளவுக்கு நாலேஜ்னு. ஒரு மண்ணும் கிடையாது. கூப்பிட்டு ஏதாவது கேட்டிங்கன்னா தெரியவே தெரியாது. இந்த இதை போட்டுக்கிட்டு அதில் சொல்கிறத வச்சு ஏ என்ன பண்ணுகிற அவன் பார் இந்த வார்த்தை விட்டுக்கிறான் பார், அதை வச்சு இவனை உஸ்பேத்து, இப்படிதான். ஏன்னா இவர்களுக்கு வே ஒரு காலத்தில் அதிவீர பாண்டியன் இருந்தார் சன் நியூஸில். அந்த டிபேட்டெல்லாம் அப்படி இருக்கும். ரவி பெர்னார்டு டிபேட் அப்படி இருக்கும். அந்த மாதிரி அந்த சிங்கிள் டிபேட் தான். இந்த மாதிரி சண்டை மூட்டை விட்டு ஒரே ஒரு தடவை வச்சு பார்த்துன்னு பக்கத்து வீட்டிலேருந்து கதை தொட்டுறாங்க. என்னன்னு கேட்டால் என்ன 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 சண்டை என்ன சண்டை இல்லைங்க, டிபேட் ஓடிட்டு இருக்கு ஆரம்ப காலத்தில். அப்புறம் பார்த்தேன் ஐயா இது நமக்கு எதுக்கு, லாஸ்ட்டில் இப்போ பிக் பாஸ் மாதிரி ஆயிடுச்சு. அது டிபேட்லாம் பிக் பாஸில் சண்டை நடக்கு தெரியுமா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால இவர் வந்து வாட்டர் மிலான் மாதிரி எதிராலே பேச விட மாட்டார், அடிப்பாப்புல. நேற்று இந்த மாதிரி இந்த சூர்யா டேட்டாஸ்லாம் வச்சு அதை சண்டை ஆகிட்டு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் பத்திரிகையாளர் போர்வையில் ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறீங்க, என்னத்தை சாதிக்க போகிறீங்க? உங்கள் கருத்து அவர் கருத்து, உங்கள் கருத்து தான் ஜெயிக்கணும்னு என்ன நிச்சயம்? நீங்கள் தோல்விக்கான பல காரணம் உங்கள்கிட்ட இருக்குது, எதுவுமே பதில் சொல்ல முடியாது. அதை மீறி தான் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அவ்வளோ கோபம்? வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு, உள்ளே இருந்து இது பண்ணுறியா, அண்ணன் சேகர் பாபு ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்கிறேன் வரட்டும்னா அதுடைய பேச்சு என்ன, அதோடைய அர்த்தம் என்ன? கருத்தை கரத்தால் எதிர்கொள்வது இது தவறு இல்லை. இந்த வேலையை எழுபத்தொன்று எழுபத்தாறுலாம் கடுமையாக பண்ணாங்க, எம்ஜிஆருக்கு எதிராக பல இதெல்லாம் பண்ணாங்க. அதனுடைய விளைவு தான் இவங்க வந்து அதுக்கப்புறம் ஆட்சியே வர முடியல. மக்களுக்கு அவ்வளோ கோபம். இப்போவும் பாருங்களேன், திமுககாரன்னா ஸ்டேஷனில் பூந்து சண்டை போடுவாங்க, போலீஸ் அவங்க பிரிவில் இஷ்டத்துக்கு ஆடும். இவங்களை வந்து இந்த தடவை கூடுதலாக போதை மருந்து இதெல்லாம் எனக்கு என்னென்னு போதை பழக்கம் இது டாஸ்மார்க் இது டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னை வரைக்கும் டாஸ்மாக்கை மூடவே இல்லை. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் நீங்கள் பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் ஆட்சிக்கு கெட்ட பேருன்றது இப்போ என்னதான் அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர் அந்த இதுலலாம் கருத்து கணிப்புலாம் அவர் வந்து முந்துறாரு அப்படின்னா ஜனங்க எப்படி பார்க்குறேன்னா, அவர் பாவங்க சிஎம் அமைதியானவர்னு. ஆனால் கீழே அவ்வளோ வேலை பண்ணுறீங்களே. கோயிலுக்கு போகும்போது அவங்க வாட்டில் பாரத் மாதாக்கு ஜெயன்னானா கோவம் வருது. நான் என்ன சொல்ல, ஒரு அமைச்சர் நீங்கள் போயினே இருங்கன்றான், நாலு பேர் கத்த தான் செய்வான். கத்தருக்கெல்லாம் போய் நின்றுட்டு இருப்பீங்களா? எத்தனை பேர்கிட்ட சண்டை போடுவீங்க? சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் என்ன எப்படி வெளியில் எக்ஸ்போஸ் ஆவீங்க? வாடா வாடா நான் நீங்கள் அமைச்சருங்க, அவன் யாரோ ரோட்டில் போகிறவன் ஒரு பக்தர் அங்கே வந்திருக்கான், உங்களை பார்த்தோன்னே இல்லை பிஜேபி காரனாவே இருக்கட்டும், பாரத் மாதாக்கு ஜெயனா உங்களுக்கு கோவம் வரன்ட்டு கொடுக்குறான், நீங்கள் போயினே இருங்களேன். இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவான், பத்து பேர் கத்துன இடத்துல முப்பது பேர் கத்துவான். மாப்பிள்ள கத்துனா காண்டா வராப்புல வான்னு கத்து. நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பா.
இது எல்லாத்தையும் நீங்கள் அமைச்சர்னா பலரும் பாருங்க அமைதியாக கடந்து போயிடுவாங்க. ஏங்க திருமாவளவன்ட்ட கேக்கை வெட்ட சொல்லி கேட்குறான், ஏப்பா துக்க நிகழ்ச்சிப்பா என்னப்பா அப்புறம் வெட்டுறேன்ப்பா ஓரம் பாப்பான்னு கேக்கை தூக்கி டாப்பில் அடிச்சுட்டு போகிறான். அவர் அவனை பிடிச்சி ரெண்டு போடு நான் சொல்கிறாரு, இல்லை நான் கூப்பிட்றான் அவனை நான் சொல்கிறாரு, ஏன்பா என்னப்பா அவனுக்கு அவ்வளோ கோவம், நான் தான் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இது பண்ணுறேன் நல்லா அப்படி சொல்கிறாரு. அதான் தலைவருக்கு அழகு. அந்த தலைவர் தான் எப்படி நடக்கிறானுங்க.
அதனால் இது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத புது வகையான ஒரு மிரட்டல்.
Okay sir. இப்போது சோஷியல் மீடியாவில் திமுக வர்சஸ் தாவேக்கான்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நேற்று ஸ்டாலின் அவர்கள் மறைமுகமாக ஜனநாயகம் படத்தோடைய ரிலீஸுக்கு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. சிபிஐ, இடி இது எல்லாமே ஒன்றிய அரசினுடைய இதில் இருக்கு, கட்டுப்பாட்டில் இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது மறைமுக ஆதரவை?
இந்த சென்சார் போர்டுக்கு என்ன இவர் கரெக்டாக இருந்தால் அவங்க பண்ணாங்க.
ம்.
அவங்க டெக்னிக்கலாக சொன்னது ஹைகோர்ட்னா சொல்லிச்சு, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், ஒன்பதாம் தேதியே ரிலீஸ் பண்ண ஏன் துடிக்கிறேன். இப்போ நான் அந்த படத்தை தடையாக பண்ணுறாங்க, நாங்கள் ரிவைஸ் கமிட்டி போடணுன்றாங்க. ரிவைஸ் கமிட்டி போகிறதுக்கு முடியாது, நீங்கள் இப்போவே சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்றது தான் அவங்களுடைய வாதம். அதை தான் கோர்ட்டு திட்டுது, உன் இஷ்டத்துக்கு எப்படி பண்ண முடியும், நீ ஒன்பதாம் ரிலீஸ் பண்ணன்னு முடிவு பண்ணிட்டேன்னா நாங்கள் இப்போ கொடுக்கணுமா அப்படின்னு தலைமை நீதிபதி கேட்குறாரு. அப்போ இதுக்கும் மத்திய அரசுக்கும் மற்றதுக்கும் நான் சம்மந்தம் இருக்குது?
இல்லை, ஸ்டாலின் அவரோட ட்வீட் அப்படி தானே தெரியுது.
ஆ அவர் வேறு, அவர் என்ன தான் சொல்லுவார். ரெண்டு ப்ராஜெக்ட் இங்கேருந்து போயிடுச்சு, மெட்ரோ மதுரை கோவை, இவங்க ஒழுங்காக கொடுக்கல ரிப்போர்ட்டு.
ம்.
நியாயப்படி சிஎம் வந்து இவங்க மேலே தான் கோவப்படணும். கூப்பிட்டு ரெண்டு விடணும் செவுலில், என்ன ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்குற, கம்பெனி வச்சுக்கிறீங்க, டெண்டர் போடுறீங்க, நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறவர்கிட்ட டெண்டர் கரெக்டாக போட்டு கொடு, நம்ம ஜெயிக்கணும்னு கொடுக்குறீங்க. எனக்கு என்னென்னு டெண்டர் போட்டு போயிடுச்சு டெண்டரு, வேற ஒன்றும் எடுத்துட்டான், நீங்கள் அவனை திட்டுவீங்க, உங்களால் தானே கூப்பிட்டு திட்டுவீங்க, என்னடா டெண்டர் போட்டால் என்ன கோட் பண்ணல பண்ணுவீங்க. நீங்கள் இங்கே இருக்கிற அதிகாரிகளை கேட்கணும், இவர் என்ன பண்ணார், மத்திய அரசு வஞ்சிக்கிறதுன்னு இவர் அப்படி தான் பண்ண வைக்கிறாங்க. இப்படி சொல்லுங்கள் தலைவரே, இந்த இடத்துல இப்படி பண்ணினா வச்சு தலைவரே. அவர் எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க, ஒரு இடத்துல போய் வேன் நிற்கிது, ரெண்டு குழந்தைங்க வருது, அதுங்க வாட்டில் ஒப்பிக்குதுங்க. புதிய முதலும் திட்டம், மகளிர் உரிமை தொகை, இவருக்கே காண்டாகுது. ஆ நிறுத்து நிறுத்து இந்த அப்படி சாக்லேட் கொடுக்குறாரு, அது ஆ நான் ஒப்பிச்சே தீர்வேன்ட்டு ஒப்பிச்சுட்டு இருக்கு. அவங்க அம்மா சொல்லி கொடுத்தா கூப்பிட்டு வந்துக்கிறாங்க போல அவங்க அம்மா அப்பா. மறுபடியும் திரும்பி நின்று மறுபடியும் சொல்லணும், ஏதோ ஒன்று சொல்லுதுங்க அவருக்கு. இதாக அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அப்போ எப்படி அந்த வண்டி கரெக்டாக வரும், முன்னாடியே கேமரா இருக்கும், இங்கே வந்தோன்னே நிற்கும், என்ன கணக்கு இது? இப்படி தான் இவரை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால இப்போ இவருக்கு பிரச்சனை இல்லை. இவர் வந்து அறிக்கையோட சொன்னால் விட்டுருவார், தலைவரே பிஜேபி தானே அடிங்க, ஏன்னா நம்மளெல்லாம் ஈடி கீடின்லாம் இருக்குது, விஜய் இதுவும் சொன்னால் ஒரு இளைஞர் ஓட்டு ஒரு ஐயாயிரம் ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒன்று, ஆ ஆ ரைட் ரைட் போடுங்க அப்படின்னு. ஆனால் மேட்ரு என்ன, நீங்கள் அறுபது நாள் டைம் இருக்குது சென்சாருக்கு, நீங்கள் ஜூன்லேயே முடிச்சிட்டிங்க படத்தை, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஒரு மூணு மாதம்னா கூட செப்டம்பர் அக்டோபரில் ஒரு அறுபது நாள் முன்னாடி அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் நீங்கள் கோயஸு கோர்ட்டுன்னு போனால் கூட ஈஸியாக நீங்கள் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம். நீ அரசியல் வந்துட்டல்ல, தொல்லை கொடுப்பான்னு தெரியும்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் நீ உஷாராக இருக்கணும். எனக்கு என்னென்னு டேரக்டர் எவனா ஒருத்தனை விட்டு எதையாவது எடுனா மற்ற டைம் ஓகே விட்டுருவாங்க, இந்த டைமில் டைட் பண்ணுவாங்கல்ல, அப்போ நீ தானே கரெக்டாக இருக்கணும். அதை விட்டு சென்சார் அப்படி இப்படின்னா அவன் கரெக்டாக அவன் என்ன பாயிண்ட்டோ அந்த பாயிண்ட்டை இது பண்ணுறான், முக்கியமான பேப்பரில் போய் எடுத்துருவா போன்றான். அதனால இவங்க இதை அரசியலுக்கு இவர் இதையும் பயன்படுத்த போகிறார்.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார், ஜனநாயக படம் எப்போ வெளில வருது அப்படின்னு. திமுகனுடைய இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, அதுக்கிடையில அவங்க செயல்பட்டு எப்படின்னு பார்ப்போம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.